அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எதுகை, மோனை, இயைபு இந்த டாபிக்ல இருந்து ஒவ்வொரு தேர்விலும் இரண்டு வினாக்கள் வருது. ஏன்னா போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் இரண்டு வினாக்கள் இந்த டாபிக்ல இருந்து கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயும் இந்த டாபிக்ல இருந்து இரண்டு வினாக்கள் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம மோனைனா என்னன்னு தெரிஞ்சுப்போம். மோனைனா முதல் எழுத்து ஒன்று வருவது. திருக்குறள் மொத்தம் ஏழு சீர் இருக்கு. இது ஒரு சீரு, இது ரெண்டாவது சீரு, மூன்றாவது சீரு, நான்காவது சீரு, ஐந்தாவது சீரு, ஆறாவது சீரு, ஏழாவது சீரு, மொத்தம் ஏழு சீர் இருக்கு. மோனைனா எந்தெந்த சீர்ல முதல் எழுத்து ஒன்றி வருது அதுதான் மோனை. இப்ப எடுத்துக்காட்டு இதை பற்றுக ப முதல் எழுத்து ஒன்றி வருது, ரெண்டாவது சீர்லையும் பற்றற்றான் இதுல ப ரெண்டாவது சீர்லையும் ஒன்று வருது, பற்றினை மூன்றாவது சீர்லையும் ஒன்று வருது. இதை இதே போலதான் நம்ம பார்த்து இதுக்கான சரியான பதில் நம்ம கொடுக்க போறோம். அடுத்தது எதுகைன்னா இரண்டாவது எழுத்து ஒன்று வரணும். இந்த முதல் சீர்ல இரண்டாவது எழுத்தும் ஒன்று வருது, அதே போல இரண்டாவது சீர்லையும் ஒன்று வருது, மூன்றாவது சீர்லையும் ஒன்று வருது. ஓகே, இப்ப நம்ம அடுத்தது ஒரு டேபிள் காலம் பார்க்க போறோம். அதை நீங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சீருல முதல் சீரு மற்றும் இரண்டாவது சீரு மோனையா வந்துச்சுன்னா அதற்கு மோனை இணைன்னு சொல்லணும். ஓகே, அடுத்தது அந்த சீர்ல முதல் எழுத்தும் மூன்றாவது எழுத்து, அதாவது மூன்றாவது சீரும் ஒன்றி வந்தால் அது பொழிப்பு. ஒரு சீரில முதல் சீரும் நான்காவது சீரும் ஒன்றி வந்தால் அது ஒருவு. அதே போல முதல் சீரு இரண்டாவது சீரு மூன்றாவது சீரு ஒன்று வந்தால் அது கூழை. முதல் சீர் மூன்றாவது சீர் நான்காவது சீர் ஒன்று வந்தால் அது மேற்கு துவாய். முதல் சீர் இரண்டாவது சீர் நான்காவது சீர் ஒன்று வந்தால் அது கிழக்கு துவாய். முதல் சீர் இரண்டாவது சீர் மூன்றாவது சீர் நான்காவது சீர் ஒன்று வந்தால் அது முற்று. இந்த மோனை, எதுகை, இயைபு இது எல்லாத்துக்குமே இந்த ஒரே மெத்தடு தான். ஓகே, இப்போ நம்ம அந்த ஃபர்ஸ்ட் வினாக்கு நம்ம பார்ப்போம். இப்போ இங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, இந்த திருக்குறளுக்கு எதுகை வகை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. எதுகை என்னது? இரண்டாவது எழுத்து ஒன்று வரணும். இந்த முதல் சீர்ல பாருங்க இரு இருக்கா, இரண்டாவது சீர்ல பாருங்க இரு இருக்கா, மூன்றாவது சீர்ல இருக்கு பாத்தீங்களா இரு. அப்பனா ஒன்னு ரெண்டு மூணு, ஒன்னு ரெண்டு மூணு வந்துச்சுன்னா என்ன இங்க கொடுத்துருக்கோம்? கூளை. இது எதுக்கு கூளை? எதுகைக்கு. ஓகே, அப்பனா இந்த ஆன்சர் என்னது? கூளை எதுகை. ஓகே, அடுத்த வினா பார்க்கலாம். இந்த திருக்குறள் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. விண்ணின்று பொய்ப்பின் விருநீர் விண்ணிலுலகத்து உள்நின்று உடனும் பசி. இக்குறட்பாவில் காணப்படும் மோனை என்னன்னு கேட்டிருக்காங்க. மோனை என்னது? முதல் எழுத்து ஒன்று வரும். இதுல முதல் சீர்ல பாருங்க வி இருக்கா, இரண்டாவது சீர்ல வி இல்ல, மூன்றாவது சீர்ல வி இருக்கு, நான்காவது சீர்ல வி இருக்கு. அப்பனா என்னது? ஒன்னு ரெண்டு கிடையாது, மூணு நாலு. ஒன்னு மூணு நாலு வந்தால் அது வந்து மேற்கத்துவாய் முனையாகும். அப்படி எதுகை கேட்டிருந்தாங்கன்னா மேற்கத்துவாய் எதுகை ஆகும். ஓகே, அடுத்த வினா பார்க்கலாம். அழக்கொண்ட எல்லாம் அளப்போம் இழப்பினும் இந்த அடியில் அமைந்துள்ள எதுகை தேர்க. இப்ப எதுகை என்னது? இரண்டாவது எழுத்து ஒன்று வரணும். முதல் சீர்ல ழா இருக்கு, ரெண்டாவது சீர்ல இல்ல, மூன்றாவது சீர்ல ழா இருக்கு, நான்காவது சீர்ல ழா இருக்கு. அப்பனா ஒன்னு மூணு நாலு, ஒன்னு மூணு நாலு வந்தா அது வந்து மேற்கத்துவாய். எதுக்கு இது? எதுகைக்கு மேற்கத்துவாய். ஓகே, அடுத்தது தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் இக்குறட்பாப்பில் இடம்பெற்றுள்ள சீர் மோனை காண்க. மோனைன்னா என்னது? முதல் எழுத்து ஒன்று வரணும். தானம் த த. இப்ப என்னது? ஒன்னு ரெண்டு மூணு. ஒன்னு ரெண்டு மூணு வந்துச்சுன்னா அது கூளை. எது கேட்டா எதுக்கே போட போறீங்க? மோனை கேட்டா மோனை போட போறீங்க. ஓகே, அவ்வளவுதான் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம என்ன பார்த்தோம்னா தமிழ் பாடத்திலிருந்து மிக முக்கியமான வினாக்கள் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். ஏன்னா இந்த டாபிக்ல இருந்து ரெண்டு வினாக்கள் வந்து ஒரு எக்ஸாம் கேட்கறாங்க. இதனால அந்த தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமா அந்த ஒரு டேபிள் காலம் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதை நல்லா நோட் பண்ணி எழுதிக்கோங்க, நல்லா மாப்பா பண்ணிக்கோங்க. Okay, thank you.